குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை வணங்குகின்றேன். என் பெயர் சே துர்காநந்தினி. நான் கௌமார மடாலய பள்ளியில் ஆறாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். பாரதம் அன்றைய நாற்றங்கால் புல்வெளி எல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம், கல்லைக்கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம், அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசி தீர அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்று கோலாக புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. பாடலின் பொருள்: புல்வெளிகள் எல்லாம் பூக்கள் மலர்ந்து பொற்காலமாக புன்னகை புரிகின்றன. கல்லில் செதுக்கிய சிற்பங்கள் யாவும் காவிய கலைக்கூடமாக காட்சி தருகின்றன. அள்ள அள்ள குறையாத அமுத சுரபியாக த- அன்னை பாரத நாடு திகழ்கிறது. நம் நாடு பிற நாட்டின் மக்களுக்கு பசியையும் போக்கி வருகின்றது. அறத்தின் ஊன்று கோலாக காந்தியடிகளின் அகிம்சை என்னும் சிறிய கைத்தடி விளங்குகின்றது. நன்றி.